ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக சந்தோஷமாகவும் கஷ்டமில்லாமல் இருக்க ஒவ்வொரு பெற்றவங்களும் இதை நிச்சயமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா ஒரு சமயம் பூஜை, புனஸ்காரம், ஆச்சாரம், அனுஷ்டானம் எல்லா விஷயத்தையும் பற்றி விவாதிக்கிறதுக்காக வேத புராணங்களை பற்றி விளக்கம் சொல்கிறதுக்காகவும் அடிக்கடி வித்வத் சபை இருக்கு இல்லையா, அதை கூட்டுறது ஒரு வழக்கம். அப்படி ஒரு சமயம் வித்வத் சபை நடந்துட்டு இருக்கிறப்ப அதை பார்க்கறதுக்காக தன்னோட பையனை ஒரு பக்தர் அழைச்சின்னு வந்திருந்தார். அந்த பையனுக்கு அஞ்சாறு வயசு தான் இருக்கும். அந்த குழந்தை யாரையும் தொந்தரவு செய்யாமல் அமைதியாக நடக்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தான். பகவானுக்கு ஆராதனை பண்ணுறச்ச ஆச்சாரம் மீறக்கூடாது, ரொம்ப சிரத்தையாக பண்ணணும் பண்ணணும்னு அந்த சபையில் சொல்லிட்டு இருந்தா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த பக்தருக்கு ஒரு சந்தேகம். வித்வத் சபையோட இடையில பரமாச்சாரியா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. அந்த சமயத்தில் அவரை நமஸ்காரம் பண்ண அந்த பக்தர் தன்னோட சந்தேகத்தை அவர்கிட்டயே கேட்டார். பெரியவா, எனக்கு ஒரு சந்தேகம். நான் தினமும் பூஜை பண்ணுறதை பார்த்துட்டு என் பிள்ளையும் பூஜை பண்ணுன்றான். சமீபத்தில் கொஞ்ச நாளாக ஏதாவது புஸ்தகத்துலேயோ பேப்பர்லேயோ சாமி படம் ஏதாவது இருந்தால் அதை கிழிச்சு வச்சுட்டு கலர் பென்சிலால் பொட்டு வச்சு கையில் கிடைக்கிற பேப்பரெல்லாம் கிழிச்சு பூன்னு சொல்லி விளையாட்டாக பூஜை பண்ணுறான். இங்கே எல்லாரும் பேசுனதை கேட்டதும் அவன் சிரத்தை இல்லாமல் பூஜை பண்ணுறதால பாவத்தை சேர்த்துக்கிறானோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இவ்வளவு நாளாக நான் அவனை இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பெரியவா அப்படின்னு சொன்னதும் பெரியவா அவரை நிமிர்ந்து பார்க்குறார். அந்த குழந்தைகிட்ட, உனக்கு உமாச்சிக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டுட்டு, ஓ ரொம்ப பிடிக்கும், அப்பா பண்ணும்போது அதே மாதிரி நானும் பண்ணணும்னு ஆசை, ஆனால் அப்பா தான் சம்மதிக்க மாட்டேங்கிறார். அப்பாவியாக சொன்ன அந்த சின்ன குழந்தையோட கையில் கொஞ்சம் கல்கண்டை கொடுத்தா பெரியவா. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உங்கள் அப்பா கிட்ட உனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவர் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருந்த அந்த பக்தர் மேலே பார்வை நவுத்தினா பெரியவா, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேளு. பழைய காலத்தில் ஒரு பாட்டி சால கிராமத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா. அவளோட பேரன் அதை வேடிக்கை பார்க்கறது உண்டு. ஒரு நாள் குழந்தையோட தகப்பனார் குண்டு குண்டா கொஞ்சம் நாவப்பழம் வாங்கிட்டு வந்தா. அதில் குழந்தைக்கும் கொஞ்சம் கொடுத்தா. நாவப்பழத்தை அப்போ தான் மொத மொத அந்த குழந்தை பார்க்கறது. அதனால் அதை ரசித்து ருசித்து சாப்பிட்டதும் அடுத்த நாள் வழக்கம் போல் பாட்டி பூஜை பண்ணுறச்ச சால கிராமத்தை பார்த்த குழந்தைக்கு திடீர்னு ஒரு சந்தேகம். இது நாம் தின்ன நாவப்பழம் மாதிரி பெருசாக இருக்குது, இதுக்கு ஏன் பாட்டி பூஜை எல்லாம் பண்ணுறான்னு தோணுச்சு. உடனே பாட்டிக்கிட்டேயே கேட்டிருக்கான். குழந்தைக்கு பாட்டி சால கிராமம்னா என்ன, அதை ஏன் பூஜை பண்ணணும்னு எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு சொல்லியிருக்கா. ஆனால் குழந்தைக்கு அதெல்லாம் பாட்டி சொல்கிறது மேலே நம்பிக்கை வரல. பாட்டி, நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், அதை நீ என்கிட்ட கொடு, நான் கடித்து பார்த்து அது நாவப்பழமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறேன்னு அடம் பிடிச்சிட்டான். பாட்டிக்கு இதுவும் பகவானோட லீலை அப்படின்னு நினச்சி இங்கே பாரு, ஒரு தரம் தான் கடிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருக்கா. அதை வாங்கின சந்தோஷத்தில் சால கிராமத்தை வேகமாக ஒரு கடி கடிச்சது குழந்த. பல்லு வலிச்சதும் ஐயையோ இது பழம் இல்லை போல் அப்படின்னு தெரிஞ்சுட்டு திருப்பி கொடுத்துட்டு விளையாட ஓடிட்டான். அதே குழந்த வளர்ந்த பெரியவனானதும் சால கிராமத்தை பார்க்குறான். அதுக்கு பூஜை பண்ணதையும் பார்க்குறான். இப்போ அவனுக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வருது. அடடா, அன்னைக்கு நாம் சாமியை தெரியாமல் கடிச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிறான். இப்போ இந்த கதையில் வந்த குழந்தைக்கு பாவம் உண்டா? நிச்சயம் கிடையாது. பகவானோட ருசியை பார்த்ததுனால தான் பெரியவனானதும் தான் சின்ன வயசில் செஞ்சதுக்காக வருத்தப்படணும்னு அவனுக்கு தோணிருக்கு. அந்த எண்ணம்லாம் வந்துட்டாலே போதும், சின்ன வயசில் தெரியாமல் பண்ண எல்லா பாவமும் போயிடும். சின்ன செடியாக மரத்தை நடுறச்ச யாருக்கும் அது நேராக அது நேராக தழைக்குமா இல்லை சாய்வாக தழைக்குமான்னு பார்க்க மாட்டா. நல்லா தழைச்சி வளரணும் அப்படின்னு தான் நினைப்பா. அப்புறம் வேர் விட்டு கிளம்பிட்டதும் வளர வளர படிப்படியாக செதுக்கி இடத்துக்கு ஏற்றாப்புல வளர்த்துப்பா. அப்படி தான் பக்தியும். சின்ன குழந்தையா இருக்கிறச்ச மனசில் விதைச்சிடணும். அதில் ரூல்ஸ் எல்லாம் சொல்லி பயமுறுத்தக்கூடாது. வளர வளர அவளே ரெகுலரைஸ் பண்ணி ரூல்ஸ் எல்லாம் பயமுறுத்தி கொள்ள ஆரம்பிச்சிடுவா. உன் பிள்ளைக்கு பாலியத்திலேயே பகவான் மேலே பக்தி வந்திருக்கு, அவனை அவன் போக்கிலே விட்டுடு, அவன் தெரியாமல் செய்கிறதால எந்த பாவமும் வந்துடாதுன்னு சொன்னான். நாமளும் நாம் குழந்தைகளும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு பகவானோட திருவடியை பிடிச்சிக்கணும். அதனால் குழந்தைங்களுக்கு எப்பவும் பக்தியை ஊட்டி வளர்க்குறது நல்லது. மிச்சத்தெல்லாம் கடவுள் கையில் விட்டுருங்க, அதை அவரே பார்த்துப்பார். குறைஞ்சது காலையில் அவள் எழுந்ததும் ரெண்டு நிமிஷம் ராமநாமாவாவது சொல்ல சொல்லணும். தூங்க போகிறச்ச சிவசிவான்னு சொல்லணும். இது மட்டும் போதும். உங்கள் குழந்தைங்க எப்படி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படி பகவான் கொண்டு வந்துருவா. இந்த உபதேசம் அந்த பக்தருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தான். நம்ம குழந்தைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பெரிய சொத்து பக்தி. பக்தி பண்ணிகிட்டே இருந்தால் முக்தி பெறலாம். பக்தி முக்தி வரைக்கும் அழிஞ்சிட்டு போயிடும். அதனால் குழந்தைங்களுக்கு பக்தியை ஊட்டி வளர்க்க வேண்டியது பெற்றவங்களோட கடமை. மீதியை கடவுள் பார்த்துப்பார். இது மகா பெரியவாவோட அருள்வாக்கு. பாவ செயல ஈடுபடாத வரைக்கும் எதுக்கும் அஞ்ச தேவையில்லை. தைரியம் அவர் முகத்திலே சுடர்விட்டு பிரகாசிக்கும். தர்மம் செஞ்சால் பலனை எதிர்பார்க்கக்கூடாது. பலன் தர வேண்டியது கடவுளின் வேலை. கடவுள் கடலுக்கு ஒப்பானவர். நதிகளை போல தன்னிடம் நாடி வரும் பக்தர்களுக்கு எப்பவுமே எதிர்கொண்டு அழைச்சிக்கிறார். அவர் காப்பாற்றவும் செய்கிறார். நமக்கு வர துன்பத்தை பெருசாக எண்ணக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச சின்ன நல்லதாவது உலகத்துக்கு செய்யணும். சிலைகளை ஆராதனை பண்ணுறது போல் கண் கண்ட தெய்வமாக விளங்கும் சூரியனையும் தினமும் காலையில் வணங்கணும். எதுவுமே இங்கே நிலை இல்லை அப்படிங்கிறத நமக்கு நினைவூட்டத்தான் நெத்தியில் திருநீர் பூசுகிறோம், திருமுன்னும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.